நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம சூர்யாவோட kanguva படத்துக்கு படம் ரிலீஸுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து தப்பாக தான் பேசணும், படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்கணும்னு நிறைய பேர் அலைஞ்சாங்க. படம் கொஞ்சம் சுமார் சொன்ன உடனே படத்தையே காலி பண்ணுற அளவுக்கு ஒரு நாள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வன்மத்தை மட்டுமே கக்குறாங்க. இதை நம்ம பல வீடியோக்களை சொல்லியிருந்தோம். இப்போது நடிகையும் சூர்யாவின் மனைவியுமான jyothika அவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட அறிக்கையின் மூலம் தங்களுடைய வருத்தத்தையும் ஆதங்கத்தையும் பதிவு செஞ்சுருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது kanguva படத்துக்காக திட்டமிட்டு அவதூறு பரப்பியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, எத்தனையோ படங்களில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பட்ஜெட் படங்களுக்கெல்லாம் நல்ல நல்ல விமர்சனத்தை கொடுத்துருக்காங்க. அந்த படங்களுக்கு வராத விமர்சனத்தை வந்து kanguva படத்துக்கு மட்டும் வருவது ஏன்? படத்தில் 30 நிமிடங்கள் மட்டும்தான் நல்லா வரல, அதுக்காக படத்தையே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக குறை சொல்கிறது தப்பு. அந்த 30 நிமிடங்களும் பார்த்தீங்கன்னா இறைச்சல் அதிகமாக இருந்துச்சு தவிர மற்ற எந்த குறையும் இல்லை. அதாவது இதுக்கு முன்னாடியெல்லாம் பெண்களை பின்தொடர்வது, இரட்டையர்த்த வசனங்கள் பேசுவது அப்படின்னு அறிவுக்கு மாறாக எடுக்கப்பட்ட பெரிய பெரிய பட்ஜெட் படங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு தப்பாக, அதாவது அந்த படங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துருக்க கூடாது, அப்படி தான் ரிவ்யூ பண்ணிக்கணும். ஆனால் நீங்கள் ஆதரவாக ரிவ்யூ பண்ணீங்க, அந்த படங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தீங்க. ஆனால் இந்த kanguva படத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது, அதையெல்லாம் சொல்கிறதுக்கு வசதியாக மறந்துட்டீங்க. kanguva படத்துக்கு முதல் ஷோ முடியறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஏன் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நான் வந்து சூர்யாவோட மனைவியாக நான் சொல்லலை, ஒரு சினிமா ரசிகையாக சொல்கிறேன். இந்த kanguva படம் வந்து மிக முக்கியமான ஒரு படம், நல்ல படம், மிகச்சிறந்த படம். ஒரு நடிகராக சினிமாவை முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிற உங்களை நினைத்து பெருமைப்படுகிறேன் suriya. இந்திய சினிமாக்களில் தவறுகள் என்பது ஒரு பகுதி தான். 3 மணி நேர படத்தில் அரை மணி நேரம் மட்டுமே குறையுள்ளது. ஆனால் முழுமையான சினிமா அனுபவத்தை கொடுக்கும் படம் அப்படின்னு jyothika அவர்கள் வந்து தங்களுடைய பாராட்டையும் தெரிவிச்சுக்கோங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னது தான், ஒரு படத்தோட வெற்றியை வந்து தங்களுக்கு நீங்கள் வந்து விளம்பரங்களுக்கு போதுமான தொகை கொடுக்கல, நீங்கள் பெரிய பட்ஜெட் படம் தான் எடுக்கிறீங்க, அதனால் பெரிய அமௌண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பிளாக்மெயில், suriya மீதான அரசியல் காழ்ப்புணர்ச்சி, பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த kanguva படத்தோட ரிவ்யூவில் வந்து நல்லாவே தென்படுறது தெரியுது. ஸோ அதை முன்னிட்டு தான் jyothika அவர்கள் தங்களுடைய வருத்தத்தையும் ஆதங்கத்தையும் கோபத்தையும் கூட பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ யாரெல்லாம் ஜோதிகாவோட இந்த கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.